வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் அமைச்சர்கள் பதவியேற்பதற்கு முன்னரும் பதவியேற்ற பின்னரும் தமது சொத்து விவரங்களை வெளியிட்டுள்ளதாக அந்த கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்தார். நாமல் ராஜபக்ச உட்பட எதிர்க்கட்சியினர் முடியுமாயின் அவர்களது சொத்து விவரங்களை வெளியிடுமாறும் கந்தசாமி பிரபு வலியுறுத்தினார். மட்டக்களப்பில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றின் பின்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் பல மோசடிகளில் ஈடுபட்டவர்கள் தற்பொழுது தம்மை நல்லவர்கள் போல காட்டிக்கொள்ள முற்படுவதாக அவர் குறிப்பிட்டார். எனினும் இவ்வாறான நபர்கள் குறித்து மக்கள் அறிந்துள்ளதாகவும் மக்கள் தகுந்த பதிலடியை வழங்குவார்கள் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்தார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் இடம்பெறும் மணல் அகழ்வு, வாள்வெட்டு தாக்குதல் மற்றும் அனைத்து சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கும் முடிவு கட்டப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் இதனை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கற்கோவளம் பகுதிக்கு விஜயம் செய்திருந்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். குறித்த பகுதியில் சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபடும் கும்பலால் மீன்பாடிகள் அடித்து நொறுக்கப்பட்டு தீ வைக்கப்படும் சம்பவம் மற்றும் கடற்தொழிலாளர்கள் மீதான வாள்வெட்டு தாக்குதல் பற்றியும் அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இந்த நிலையிலேயே அது பற்றி ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகளை எடுப்பதற்காக அதிகாரிகள் சகிதம் அவர் அங்கு விரைந்திருந்தார். அதற்கு அமைய சட்டவிரோத போதைப்பொருள் பாவனை மற்றும் வாள்வெட்டு தாக்குதல் சம்பவங்கள் என்பவற்றிற்கு நிச்சயம் முடிவு கட்டப்படும் எனவும் அமைச்சர் உறுதியளித்துள்ளார். தீவக பகுதிகளில் காட்டாட்சி நிலவிய காலப்பகுதி முடிந்துவிட்டது. இனி சட்டத்தின் ஆட்சியே நடக்கும் என்பதனை வன்முறை கும்பல்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். சட்டத்தின் பிடிக்குள் இருந்து தவறிழைத்தவர்கள் தப்ப முடியாது எனவும் அமைச்சர் உறுதியளித்துள்ளார். கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்துவதற்கு இடமளிக்க முடியாது எனவும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். மக்களையும் அரச ஊழியர்களையும் ஏமாற்றிய இந்த அரசாங்கத்திற்கு எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் சரியான பாடம் கற்பிக்க சகலருக்கும் அழைப்பு விடுப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். திருகோணமலை மாவட்டத்திற்கு விஜயம் செய்துள்ள நிலையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரச ஊழியர்களும் கூடிய சதவீதத்தில் இந்த அரசாங்கத்திற்கு வாக்களித்துள்ளன. பதினான்கு லட்சம் முதல் பதினைந்து லட்சம் வரையிலான அரச ஊழியர்கள் இந்த அரசாங்கத்திற்கு வழங்கிய ஆணை தொடர்பில் அரச ஊழியர்கள் தற்பொழுது திருப்தி அடைய முடியவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மின்சார துறையை மறுசீரமைப்பு செய்வதாக கூறி இன்று இருபத்தி மூன்றாயிரம் ஊழியர்களை ஆபத்தில் ஆழ்த்தியுள்ளனர். புதிய போட்டித்தன்மை வாய்ந்த கட்டமைப்பை நோக்கி நகர்வது அவசியமாக அமைந்தாலும் இந்த தொழிலாளர்களுக்கு தொழில் பாதுகாப்பையும் சமூக பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். எனினும் தற்போதைய அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு உதவிய மின்சார சபை ஊழியர்களை இந்த அரசாங்கம் ஆபத்தில் ஆழ்த்தியுள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சுமார் எழுபத்தி ஐந்து மில்லியன் மதிப்புள்ள சொத்துக்களை எவ்வாறு ஈட்டினார் என்பதை தெளிவுபடுத்த தவறிய குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் சாட்சிய விசாரணையை எதிர்வரும் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி நடத்த கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த வழக்கின் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தார். விமல் வீரவன்ச சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சமர்ப்பணங்களை முன்வைத்து வழக்கு தொடர்பான ஆவணங்களை ஆய்வு செய்ய நேரம் தேவைப்படுவதாக நீதிமன்றத்தில் கோரினார். இதை கருத்தில் கொண்டு சாட்சி விசாரணையை அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி அழைக்க உத்தரவிடப்பட்டது. நீதிமன்றத்தில் முன்னிலையான சாட்சியாளர்களை அன்றைய தினம் முன்னிலையாகுமாறும் நீதிபதி உத்தரவிட்டார். இரண்டாயிரத்தி பத்து மற்றும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் அமைச்சராக பணியாற்றிய போது விமல் வீரவன்ச ஈட்டிய சுமார் எழுபத்தி ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான சொத்துக்களை எவ்வாறு உழைத்தார் என்பதை வெளிப்படுத்த தவறியமைக்காக கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பில் உள்ள விஜயராம இல்லத்திலிருந்து வெளியேறியமை இலங்கையில் மட்டுமல்லாது சர்வதேச அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தங்காலை பகுதியில் வசித்து வரும் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்த பின்னர் அவர் தமது உத்தியோகபூர்வ பேஸ்புக் பக்கத்தில் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி விடுதலை புலிகள் அமைப்பை தோற்கடிப்பதற்கு தலைமை தாங்கிய நாட்டின் ஐந்தாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதிக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கும் நிலையிலேயே கொழும்பிலிருந்து வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தமது பதிவில் தெரிவித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுடன் தொடர்புகளை பேணிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் பற்றிய தகவல்கள் கிடைத்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மத்திய அதிவேக நெடுஞ்சாலை திட்டத்தின் கடவத்தை முதல் மிரிகமம் வரையான பகுதியில் நிர்மாண பணிகளை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். சமீபத்தில் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து குறித்த விவரங்கள் தெரிய வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் ஐம்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட போதைப்பொருள் நடவடிக்கைகளுக்கு இந்த குற்றக்குழு பொறுப்பேற்றுள்ளது. சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த குற்றக்குழு உறுப்பினர்களின் வீடுகளுக்கு சென்று ஒவ்வொரு மாதமும் பணம் பெற்றுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். வரி வசூலிப்பது போலவே சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த குற்றக்குழு உறுப்பினர்களின் வீடுகளுக்கு ஒவ்வொரு மாதமும் சென்று பணம் பெற்றுள்ளனர். சில அமைச்சர்கள் அவர்களை ஒவ்வொரு மாதமும் தங்கள் வீடுகளுக்கு அழைத்து வந்துள்ளனர். குறித்த தகவல் தற்பொழுது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது என ஜனாதிபதி கூறினார். குறித்த நபர்கள் நாட்டின் ஒரு பெரிய வலையமைப்பை உருவாக்கியுள்ளதாகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். இலங்கையில் வணிக ரீதியாகவும் ஏற்றுமதி நோக்கங்களுக்காகவும் பயிரிடப்படும் மஞ்சள் மற்றும் இஞ்சி ஆகிய பயிர் செய்கைகளுக்கு சிறப்பு காப்பீட்டு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. விவசாய அமைச்சு இந்த காப்பீட்டு திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளன. இயற்கை பேரழிவுகள், நோய் தாக்கங்கள், பூச்சி சேதம் மற்றும் காட்டு யானை தாக்கத்தினால் ஏற்படும் பாதிப்புகளுக்கு இந்த காப்பீட்டு தொகை பெற்றுக்கொள்ள முடியும். அதன்படி இஞ்சிக்காக ஏக்கருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வரையிலும், மஞ்சள் பயிர் செய்கைக்காக ஏக்கருக்கு அதிகபட்சமாக ஏழு லட்சம் ரூபாய் வரையிலும் காப்பீட்டு தொகை பெற்றுக்கொள்ள முடியும். காட்டு யானைகளால் அதிக ஆபத்துக்கள் பொலனறுவை, ஹம்பாந்தோட்டை, குருநாகல், அனுராதபுரம் மற்றும் பதுளை போன்ற மாவட்டங்களின் விவசாயிகளுக்கு இந்த சலுகை காப்பீட்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் மாலத்தீவு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஊடக ஒழுங்குமுறை சட்ட மூலத்திற்கு எதிராக ஊடகவியலாளர்கள் மற்றும் எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட பலர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் பதற்ற நிலை அதிகரித்துள்ளது. மாலத்தீவு ஊடக மற்றும் ஒளிபரப்பு ஒழுங்குமுறை சட்டம் மூலம் ஊடக சுதந்திரத்தின் மீது நேரடி தாக்குதல் என்று விமர்சகர்கள் விமர்சிப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்மொழியப்பட்ட சட்டம் தற்போதுள்ள ஊடக சபைகளை ஒழித்து ஜனாதிபதி மற்றும் அவரது நாடாளுமன்ற கூட்டாளிகளுக்கு நேரடியாக பதிலளிக்கும் ஒரு புதிய ஆணைக்குழுவை உருவாக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த அமைப்பு கடுமையான அபராதங்களை விதிக்கவும், ஊடக பதிவுகளை நிறுத்தி வைக்கவும், வலைதளங்களை தடுக்கவும், நீதிமன்ற உத்தரவுகள் இல்லாமல் ஒளிபரப்புகளை நிறுத்தவும் பெரும் அதிகாரங்களை கொண்டிருக்கும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த சட்டமூலத்திற்கு எதிராக மாலத்தீவு ஊடகவியலாளர்கள் சங்கத்துடன் இணைந்து எதிர்க்கட்சிகள் மற்றும் இளைஞர் குழுக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நாட்டின் அரசியலமைப்பு சீர்திருத்தங்களுக்கு பிறகு நிறுவப்பட்ட ஜனநாயக ஊடக கட்டமைப்பை ஒட்டுமொத்தமாக அகற்றும் ஒரு சட்டம் மூலம் என்று பத்திரிகையாளர்கள் மற்றும் எல்லைகளற்ற செய்தியாளர்கள் பாதுகாப்பு குழு உள்ளிட்ட சர்வதேச பத்திரிகை சுதந்திர அமைப்புகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் பிற்பகுதியில் தேசியவாத இந்தியாவை வெளியேற்று அலையுடன் ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி முய்சு இப்போது நாடாளுமன்றத்தில் அதிக பெரும்பான்மையை கொண்டுள்ளார். அரசியலமைப்பு திருத்தங்கள், நீதித்துறை குற்றச்சாட்டுக்கள் மற்றும் கட்சி மாறும் சட்டமன்ற உறுப்பினர்களை தண்டிக்கும் சட்டங்கள் மூலம் அவரது அரசாங்கம் தொடர்ந்தும் அதிகாரத்தை பலப்படுத்தி வருகிறது.
ஊடக சட்டம் மூலம் ஜனநாயக பொறுப்பு கூறலுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு மிக முக்கியமான அச்சுறுத்தலாக இருக்கலாம் என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களும் இந்தியாவில் தயாரிப்புகளை மாத்திரமே கொள்வனவு செய்ய வேண்டும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கோரிக்கை விடுத்துள்ளார். மத்திய பிரதேசத்தில் தார் மாவட்டத்திற்கு விஜயம் சென்று பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களுக்கான அடிக்கல் நாட்டி வைத்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளார். அதற்கமைய இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைய வேண்டும். அதற்கு ஆத்ம நிர்பார் பாரத் என்ற சுயசார்பு இந்தியா என்பது சிறந்த ஒரு வழியாகும் என்றும் மோடி குறிப்பிட்டுள்ளார். இது பண்டிகைகளுக்கான காலம் என்பதால் இந்தியர்கள் உள்நாட்டு பொருட்களுக்கு தொடர்ந்து முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதன்படி இந்தியர்கள் கொள்வனவு செய்யும் எந்த ஒரு பொருளும் இந்தியா தயாரிப்பு பொருளாக இருக்க வேண்டும் என நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களிடமும் கோரிக்கை விடுப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இந்தியர்கள் வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் அதன் உற்பத்திக்கான பின்னணியில் இந்தியர் ஒருவரின் வியர்வை இருக்க வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது அந்த பணம் நாட்டுக்குள்ளேயே இருக்கும். அதனை வீதிகள், பாடசாலைகள் மற்றும் முதன்மை சுகாதார நல மையங்களை அமைப்பதற்கு பயன்படுத்த முடியும் என்றும் இந்திய பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். காசா பகுதியில் கடந்த இரண்டு வருடங்களாக நடந்து வரும் யுத்தத்தில் இஸ்ரேல் மிக கடுமையான தொடர் தாக்குதல்களை நடத்தியுள்ளது. காசா நகரத்தின் மீது தொடர் குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா நகரத்தில் உள்ள பதினேழு அடுக்குமாடி கட்டிடங்கள் தற்பொழுது முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளன. மேலும் தற்போதைய தாக்குதல்களில் தொன்னூற்றி ஒரு பேர் உயிரிழந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.